அப்ப பருவ நிலையில செய்யும் போது கிடைக்கிறது என்ன, பருவம் விட்டு செய்யும் போது கிடைக்கிறது என்ன அப்படின்னா, நீ இன்னொரு ரவுண்ட் எடுக்கிறல்ல உன் ஜீவனை விட்டுட்டு அந்த ரவுண்டு போகாது. இந்த ஜீவனை ஒடுக்கு, இதை ஒடுக்கி இதுலயே டெவலப் பண்ணினா இதுவே ஒரு பருவமும் மாறும். ஜீவன் என்ன ஆகும்? இப்போ ஒரு சமாதியில போய் உட்காரும்போது இப்போ ஒரு 80 வயசு 60 வயசு 70 வயசுல போய் ஒரு ஜீவனை ஒடுக்கி போய் உக்காந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்னா,
அதுக்கப்புறம் படிப்படியா அந்த உள்ள இருக்கிற ஜீவன் அது வளர்ந்தா நிலை அடைந்து
அது வளர்ந்தா இந்த பருவ நிலைகள் எல்லாம் வந்துடும்.
வந்துடும். 12 வருஷத்துல அது இருந்து அப்படி போயிடும்.
அது எல்லாமே தானா அது குரோத் ஆகி குரோத் ஆகி என்ன பண்ணோம்னா நம்மளை கொண்டு போய் விடும். இதுக்கு ஒரு தாய் வேண்டாம், ஒரு தந்தை வேண்டாம், இன்னொரு பிறவி வேண்டாம்.
அந்த
அப்போ இதெல்லாம் வந்து சாமி உடைக்கிறார். இதுதான் மற்ற மகான்களுக்கும் அப்பாவுக்கு உள்ள வித்தியாசம். அதை ஏன் சொல்றாருன்னா, காலம் இல்லை. அடுத்த பிறவி நமக்கு இதுதான் உண்டா? அடுத்த பிறவியும் நம்ம இது போலதான் மனிதர்களா பிறப்போம்னு இருக்கா? அது வள்ளல் பெருமான் சொல்றாரு, மனித பிறவி அபூர்வம், அதை விட்டுறாதீங்க. ஏன் விட்டுறாதீங்கன்னா, ஒரு ஆடை வெட்டினா இன்னொரு ஆடு ரெக்கமெண்ட் பண்ணாது, வெட்டாதீங்கன்னு சொல்லாது. ஒரு மாடு சொல்லாது. ஆனா மனுஷன் சொல்லுவான், அதே அதை வெட்டாதீங்கடான்னு சொல்லி. ஏன் அப்படின்னா அவனுக்கு அதுக்கு புத்தி வந்துடும். எதுல? மனித பிறவியில.
மனித பிறவி.
ரெண்டாவது, எல்லா வேலைகளும் செய்யக்கூடிய ஆற்றல் வந்துடும். அப்ப மனித பிறவி எதுக்கு? வீணடிக்கவா? அதெல்லாம் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வீணடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால மனித பிறவி வந்து ரொம்ப அபூர்வமானது. அந்த மனித பிறவி எப்படி வருது அப்படின்றத சொல்றாரு. தான் என்று தானே தான் ஒன்றே தெய்வம், தகப்பனும் தாயும் அங்கு புணரும் போது நான் என்ற கருப்பிடித்து கொண்டு வந்து நாதனை என்னாலும் நீ வணங்கி நில்லு. இது என்ன சொல்றாருன்னா, அந்த நாதன் தான் அந்த கருப்பிடிச்சு வருது, அதனால அதை என்னாலும் நீ வணங்கி நில்லு. இது கோன் என்ற திருடனுக்கு தெரியுமப்பா அப்படின்றாரு. கோன் என்ற திருடன்னா தெரியுதா இல்லையா? கோன் என்ற திருடன்னா, கோன் என்ற திருடன்னா நமக்குள்ள இருக்கான்ல இன்னொரு குணம், அந்த குணத்துக்கு இது தெரியும். ஆனா அது தெய்வ நிலையை அறிய விடாது. அதனால அது என்ன சொல்றாரு, கோன் என்ற திருடனுக்கு தெரியுமப்பா. அப்போ கோடான கோடியிலே ஒருவன் உண்டு, ஏனென்றால் மனத்தாலே அறிய வேண்டும், என் மக்கள் நிலையில் நிற்க மோட்சம்தானே அப்படின்னு சொல்றாரு.